Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நேரத்திலிருந்து ஒரு பயங்கரமான விஷயங்கள் போயிட்டு இருக்குது. என்னென்னா, ஸோ WRESTLEMANIA forty two வந்து, அதாவது டபிள்யூ டபிள்யூ நேற்று முந்தின நேற்று வரைக்குமே நியூ ஆர்லன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா அது அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிருக்கு. ஸோ அதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்துருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. அப்போ தான் தினம் தினம் போடுற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு பிக்சரை பாருங்கள். ஸோ இதை வந்து நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் தான் வந்து போட்டிருக்காரு. ஸோ அதாவது போன வருஷம் வந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த டைம்ல வந்து நம்ம டேமியன் பிரிஸ்ட் அவரு தொந்தரவு பண்ணிருந்தாரு. ஸோ நடுவில் கொஞ்ச நாள் அவனோட தொந்தரவு இல்லாமல் இவர் கொஞ்சம் நல்லா இருந்தார். ஸோ இப்போ மீண்டும் இவன் வந்து என்ன பழிவாங்க ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த அதாவது இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இவனோடைய ஒரு தொந்தரவு எனக்கு பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்ரூ மெக்கின்டயர் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காரு. ஃபன்னாக இருக்குது. ஸோ அடுத்ததாக ரீ ரீசெண்ட் டைமில் நம்மளோட ரே ஃபினிக்ஸ் வந்து அவரோட ட்விட்டர் பேஜில் வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து நம்மளுடைய ஜிம்மி உசோ ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. So Jimmy Uso versus Rey ஃபினிக்ஸுக்கான ஒரு மேட்சுக்காக ஸோ நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ரே ஃபினிக்ஸ் ஆசைப்படுறாரு. ஸோ அது நடக்குதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இன்றைக்கி தான் அவங்க வந்து ஒரு டேக் டீம் மேட்ச்லேயும் சண்டை போடுறாங்க. ஸோ அதான் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே மேட்ச் நடக்குமா அப்படிங்கிறது ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக ஜான்சன் ஆக்கியான மணி இந்த பேங்க் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கான பிளான் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரூமர் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ பிடபிள்யூ இன்சைடர் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ நம்மளுடைய ஜான்சனா அண்ட் டிராவிஸ் ஸ்காட் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா ஸோ கோடி ரோட்ஸும் ஸோ இன்னொரு நம்பரும் சேர்ந்து மணி இந்த பேங்க்ல அவங்கள ஃபேஸ் பண்ணுவாங்க. குறிப்பாக மணி இந்த பேங்க்ல ஸோ இன்னொரு ஜான்சனாக்கு வந்து ஒரு டேக் டீம் மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னே ஒரு அப்டேட் பார்த்துருந்தோம். நம்மளோட ஜான்சன், அதாவது டிராவிஸ் ஸ்காட் வந்து ஜான்சனா கூட ஒரு டீமாக இணைவார் அப்படிங்கிற மாதிரி டபிள்யூ டபிள்யூ பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிராவிஸ் ஸ்காட்டும் ரெஸ்லிங் ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இது ஒரு பிளானு. ஸோ இன்னொரு பிளானும் தெரிய வந்திருக்கு. குறிப்பாக சீனா விசிஸ் சிஎம் பங்குக்கான ஒரு one on one match, maybe அவர் வந்து ஒரு டைட்டில் மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்க்ல நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு ரெண்டு விதமான ஒரு விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ மேபி இதில் எது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கருத்தாக தெரிவிங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ சிஎம் பங்க் விசிஸ் நம்மளுடைய ஜான்சன் ஐக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா so money the bank twenty twenty ஃபைவ்ல நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் ஆசைப்படுறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டபிள்யூ டபிள்யூ வந்து என்எக்ஸ்டி யூகேன்னு ஒரு ஷோ பார்த்தீங்கன்னா நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து நம்மளாம் பார்க்க முடியாது. ஸோ யூகே நாட்டில் உள்ள ஃபேன்ஸு அங்கே இருக்கிற டிவி டெலிவிஷன்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷோ பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ அது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா அதை வந்து மொத்தத்தில் முடிச்சு விட்டாங்க. ஸோ மொத்தத்தில் வந்து என்எக்ஸ்டி தான். ஸோ என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கொண்டு விட்டாங்க.
ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ என்ன ஒரு பிளான் வச்சிருக்காங்கன்னா, ஸோ என்எக்ஸ்டி யூரோப் அப்படிங்கிற ஒரு ஷோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அது முற்றிலும் வந்து யூரோப்பில் இருக்கக்கூடிய மொத்த கண்ட்ரி ஃபேன்ஸுகளுக்கும் பார்க்குறது மாதிரியும், ஸோ அங்கே இருக்கிற டிவி டெலிவிஷனில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா, ஸோ என்எக்ஸ்டி யூகே மாரி என்எக்ஸ்டி யூரோப் ஷோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாம். ஸோ அது எந்த வருஷத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த வருஷம் எண்டுக்குள்ளே, ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்கு உள்ளாடியே பார்த்தீங்கன்னா அதை லான்ச் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஸோ ஒரு சில ரூமர் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. ஸோ ஃபைனலி வந்து ஒரு வழியாக டபிள்யூ டபிள்யூக்கும் ரூசோவுக்கும் இருக்கக்கூடிய கான்ட்ரவர்சி எல்லாம் முடிஞ்சு ரூசோ வந்து ஃபைனலி டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டாரு. ஸோ ரிட்டர்ன் வந்து ஒரு சில மேட்சஸும் பண்ணிட்டு இருக்காரு. குறிப்பாக ஆல்ஃபா அகாடமி கூட ஒரு ஸ்மால் ஃபியூலாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ அவருக்கு வந்து ஒரு மேஜர் ஃபியூடு தேவைப்படுது, ஒரு முக்கியமான ஃபியூடு, ஒரு தரமான ஃபியூடு பார்த்தீங்கன்னா தேவைப்படுது. ஸோ அந்த வகையில் அவரோட முதல் ஃபியூடு யார் பக்கம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ இப்போதைக்கு ஒரு ரூமர் செய்தி கிடைச்சிருக்கு. ஸோ அது வேற யாரும் இல்லை, ஸோ கெல்டிக் வாரியர் ஷேமஸ் கூட இவருக்கு ஒரு மேஜர் ஃபியூடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ இப்போதைக்கு ரூமர்ஸ் ஸ்பெகுலேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்கு. ஸோ குறிப்பாக நம்மளுடைய ரூசோவுக்கும் நம்மளுடைய ஷேமஸ்க்கும் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு சில இது இருக்குது, ஒரு கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு தரமான ஃபியூடு பார்த்தீங்கன்னா ஸோ ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் இல்லை, ஸோ இப்போ அவரோட ஃபஸ்ட்டு ஃபியூடாகவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நடந்துச்சுன்னா உண்மையிலே தரமாக இருக்கும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்ததாக பிராக் லெஸ்னரோட ஒரு லேட்டஸ்ட் பிக் பார்த்தீங்கன்னா ஷேர் ஆகிருக்கு. ஸோ குறிப்பாக அவர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காரு. ஸோ அங்கே வந்து ரொம்ப லாங் ஹேர் பார்த்தீங்கன்னா விட்டுருக்காரு. ஸோ குறிப்பாக இது வரைக்கும் நம்ம வந்து பிராக் லெஸ்னரை இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஸோ அவருன்னு வந்துட்டுன்னா ஸோ ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் போட்டிருப்பாரு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ல அந்த கவுபாய் கேரக்டர் தான். ஸோ மீசை தாடியெல்லாம் வச்சுட்டு ஸோ கொஞ்சம் பார்த்தீங்கன்னா போனியர் ஹேர் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாரு. ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா லாங் ஹேரை வளர்த்து பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளுடைய அந்த ஹேமர் ஹெட் அவெஞ்சர்ஸில் வந்து ஸோ அந்த சுற்றியை வச்சுட்டு ஒரு ஹீரோ இருப்பார்ல, ஸோ அவரோட பேர் ஹேமர் ஹெட் தானே, எனக்கு சரியா தெரில. ஸோ அந்த மாதிரியான ஒரு லுக்கில் மரண மாசாக இருக்காரு. ஸோ இந்த லுக்கில் அவர் டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்து ஃபைட் பண்ணால் ஸோ எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட கருத்தாக கமெண்ட் செக்ஷனில் தட்டி விடுங்க. அடுத்ததாக நமக்கு ஒரு சோகமான செய்தி. பட் ரோமனுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு கரியர் சேஞ்சிங் சூப்பரான அவருக்கு ஒரு கரியர் சேஞ்சிங்கான ஒரு ஸ்டோரி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ குறிப்பாக இப்போ ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு மூவி ஸ்கெடியூலுக்காக டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ குறிப்பாக வந்து ஸ்டார் இன் அலைவ் அப்படிங்கிற ஒரு ஆக்ஷன் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு ஏதோ ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது அதில் ஏதோ ஒரு கேரக்டர் இருக்குது. ஸோ அந்த கேரக்டருக்காக இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கும் ஸோ அந்த ப்ரொடியூசிங் டீமுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை ரோமன் ரெயின்ஸ் வந்து ஓகே பண்ணும் விதத்தில் வந்து அவர் அந்த மூவி ஷூட்டிங்கு பார்த்தீங்கன்னா போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ஏற்கனவே வந்து அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவரோட டபிள்யூ டபிள்யூ ரிட்டையர்மெண்ட்டை வேறு டீஸ் பண்ணி விட்டுருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சில வருடங்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் டபிள்யூ டபிள்யூ மொத்தமாக உதறிட்டு அவர் மூவி பக்கமே போயிடுவார். ஸோ ஜான்சனா மாதிரி வேணாம், வருடத்துக்கு ஒரு மேட்ச் அப்படி ஏதாவது வேணா தரலாம் அப்படி ஒரு மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ பட் அது ரொம்ப குறுகிய நேரத்துலேயே வந்துடும் போல். ஸோ இப்போ அவர் ஃபஸ்ட்டு மூவி ஃபஸ்ட்டு மூவியே செகண்ட் மூவியே ஏதோ நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து இப்போ அவருக்கு வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லி கமெண்ட் செக்ஷனில் தெரிவிடுங்க. ஸோ அடுத்ததாக ஃபைனலி வந்து நம்மளுடைய அன்கிள் ஹார்டி அண்ட் ஃபேக்ஷன் அந்த ஒயிட் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் வந்து ஸோ டேக் டீம் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும், சாம்பியன்ஷிப் மேட்ச். ஸோ அதுக்கு நடுவில் வந்து ஸோ அவங்க எல்லாத்தையும் அடிச்சு போட்டு ஸோ இங்கே ஒரு பயங்கரமான செலிப்ரேஷனை கொடுத்துருப்பாங்க. ஸோ குறிப்பாக ரீசெண்ட் டைமில் நம்மளோட பிரைவேட்டுக்கு பிறந்த நாள் வந்துச்சுல, ஸோ அதையும் செலிப்ரேட் பண்ணுற விதமாக ஸோ ரிங்கோட நடுவில் வந்து அந்த கேண்டிலை ஏற்றி பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரிபியூட் கொடுத்து ஸோ ஒரு வாழ்த்து சொல்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமாவது டபிள்யூ டபிள்யூ அவங்கள ஒரு நல்லா யூஸ் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த ஒரு ஸ்டோரி லைனில் இன்னும் கொஞ்சம் ஒரு சின்ன விஷயத்தை ஆட் பண்ணலாம். ஸோ குறிப்பாக ஸோ இப்போ நம்மளுடைய ஸ்டோரி லைன் காரணமாக டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ பிரைவேட்டையும் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒரு ஆசை. ஸோ என்னடா சொல்கிற, அவரு தான் இறந்துட்டாரு, அவரு எப்படி இந்த ஸ்டோரி லைனுக்குள்ளெல்லாம் வருவாருன்னு கேட்டால் ஸோ ஃபீல்டு கேரக்டர் பார்த்தீங்கன்னா திரும்ப வரலாம். ஸோ ஃபீ அதாவது இப்போ அந்த ஒயிட் சிக்ஸோட லீடர் பார்த்தீங்கன்னா இப்போ அன்கிள் ஹார்டியாக இருக்காரு. பட் வந்து அந்த ஒயிட் சிக்ஸ் வந்து நம்மளுடைய அன்கிள் அதாவது பிரைவேட்டை மறக்கலை. ஸோ இதனால வந்து ஸோ அவரோட ஆன்மா அதாவது அந்த ஃபீல்டு தான் ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய இதாக இருக்குது. ஸோ ஒரு ஒரு பேய்க்கு அந்த மாதிரி எடுக்கலாமே, நம்ம அண்டர்டேக்கர் மாதிரி வச்சு எடுக்கலாமே. ஸோ குறிப்பாக வந்து அவர் எல்லாம் இதுக்கு பின்னுக்கு இருந்து அவங்கள கைட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி சில அவர் தான் லீட்ரு, இந்த டீமுக்கே லீட்ரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒயிட் சிக்ஸில் அந்த நம்ம ஃபீல்டு கேரக்டரை பார்த்தீங்கன்னா இடம் இடம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. ஸோ இடப்பட்ட நேரத்தில் ஸோ நம்ம போர்டலாஸே பார்த்தீங்கன்னா ஃபீல்டு கேரக்டரை உள்ளே கொண்டு வந்து எதாவது ரெஸ்லரெல்லாம் ஸோ அட்டாக் பண்ண வச்சா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ குறிப்பாக ரெசில்மேனியா தேர்ட்டி எயிட்டில் வந்து கூட நம்மளோட போர்டாலஸ் தான் ஃபீல்டு மாதிரி கேரக்டரில் வந்து ராண்டி ஆர்டனுக்கு அகேன்ஸ்டாக கூட மேட்ச் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி ஃபீல்டு கேரக்டரும் சரி பிரைவேட்டையும் வந்து ஃபேன்ஸ் பற்றிலாம் இன்னும் மறக்கல. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பயங்கரமான மாஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ இதை யூஸ் பண்ணி ஸோ இந்த ஒயிட் சிக்ஸில் ஃபீல்டை கூட ஆட் பண்ணலாம். ஸோ நல்லா தான் இருக்கும். ஸோ இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் தெரிவிடுங்க. ஸோ அடுத்ததாக இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் வந்து நம்மளுடைய எல்ஐ நைட் அண்ட் ஜூலியா வந்து மணி த பேங்க் மேட்சுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் செலினா வெகா விசஸ் செல்சி கிரீனுக்குள்ள so United States championship match பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக இதுக்கு முன்ன ஒரு அப்டேட் பார்த்துருந்தோம், ஜான்சனாய்க்கு வந்து மணி இன் த பேங்கில் ஸோ எந்த மாதிரியான ஒரு பிளான் இருக்கும், ஒரு ரெண்டு பிளான் சொல்லியிருந்தோம். ஒன்று டிராவிஸ் ஸ்காட்டும் ஜான்சனாவும் டீமாக இணைஞ்சு வந்து கோடி ரோட்ஸும் இன்னொரு ரெஸ்லரும் ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா சிஎம் பங்குக்கும் ஜான்சனாய்க்கும் வந்து மணி இன் த பேங்கில் பார்த்தீங்கன்னா மேட்ச் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போதைக்கு இன்னொரு ரூமரும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து டிராவிஸ் ஸ்காட்டும் ஜான்சனாவும் டீமாக இணைஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு டேக் டீம் மேட்ச்சில் ஃபைட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அப்படி அந்த மேட்ச், அதாவது ஒரு டேக் டீம் மேட்ச் தான் மணி இன் த பேங்குக்கு ஜான்சனாக்கி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ லோகன் பாலாம் நம்ம ஜான்சனா கூட சேர்ந்துருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ அடுத்ததாக நம்ம மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவெண்ட்டுக்கு பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்துருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ இப்போ வாங்க, அதாவது நம்மளுடைய டபிள்யூ டபிள்யூ வந்து WrestleMania forty two வந்து ஸோ இது வரைக்குமே நேற்று முந்தா நேற்று வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணி வச்சிருந்த இடம் என்னன்னா நியூ ஆர்லன்ஸில் தான் பார்த்தீங்கன்னா நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ நேரத்திலேருந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ அதை அஃபிஷியலி கேன்சல் பண்ணிட்டாங்க. So WrestleMania forty two new ஆர்லன்ஸில் பார்த்தீங்கன்னா நடக்காது. ஸோ நாங்கள் வந்து வேற ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்னமா இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஒரு அப்டேட் கிடையாது. இதை பற்றி எந்த ஒரு காரணமும் யாருமே சொல்லலை, டபிள்யூ டபிள்யூமே சொல்லலை எதுக்காக நடத்தலை. ஸோ மேபி என்னோட கருத்து வந்து ஸோ ஒரு அங்கே ஸ்டேடியம் ஏதாவது கிடைக்காம இருந்திருக்கலாம். ஸோ ஒரு அங்கே நடத்தாமல் ஸோ வேற எங்கே நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி டிகே ஏதாவது ஐடியா கொடுத்துருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயங்களுக்காக ஒரு காரணத்துக்காண்டி தான் வந்து இப்படி நடத்தி அதே இடத்த சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ கடந்த ஆறு வருடங்களில் இப்போ தான் ரெண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னே அவங்க என்ன எங்கே சேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு, அதாவது எப்போ சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா, ஸோ இந்த கொரோனா டைமில் வந்து WrestleMania தேர்ட்டி எயிட் நடத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த டைமில் வந்து கொரோனா வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுனால ஸோ அது வந்து வெறும் தண்டர் டோமா பார்த்தீங்கன்னா ஸோ WrestleMania அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா WrestleMania thirty seven o இல்லை தேர்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நடத்தி ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடத்திருந்தாங்க, கேன்சல் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கே மாதிரி பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணால் WrestleMania forty டூ பண்ணால ஸோ அதை வந்து இடத்த பார்த்தீங்கன்னா மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அரேனா கிடைக்க வச்சிருக்காது, இல்லைன்னா வேற எங்கேயும் இதோட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா நடத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நியூ ஆர்லன்ஸில் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்கலாம். சரி ப்ரோ, இப்போ WrestleMania forty two வந்து நியூ ஆர்லன்ஸில் பார்த்தீங்கன்னா நடத்தலை. ஸோ அப்போ எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ அதை பற்றி எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் இல்லை. ஸோ நான் இப்போ அதை அதாவது இப்போ ரெண்டு விதமான ரூமர் கிளம்பியிருக்கு. ஸோ அதாவது நான் இதுக்கு முன்னே சொல்லியிருந்தேன் தெரியுமா, அங்கேருந்து அந்த WrestleMania cancel பண்ணதுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கணும். ஸோ மேபி டபிள்யூ டபிள்யூ பெரிய லெவலில் அந்த WrestleMania நடத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட கேன்சல் பண்ணியிருக்கலாம்னு சொல்லுவோம்ல. ஸோ அதே மாதிரி தான் இன்னொரு ரூமர் கிடச்சிருக்கு, ரெண்டு ரூமர் கிடச்சிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு ரூமர் என்னென்னா, so maybe WrestleMania forty two வந்து யூஎஸ்ஏல நடக்காது. ஸோ அதாவது WrestleMania ஹிஸ்டரியிலே நாற்பத்தி ஒரு ரெசல்மேனியாவும் ஸோ அம்ப அமெரிக்காவில் தான் பார்த்தீங்கன்னா நடத்தியிருந்தாங்க. ஸோ பட் இந்த தடவை வந்து ஸோ மேபி டபிள்யூ டபிள்யூ இப்படி கேன்சல் பண்ணதுனால ஸோ ஒருவேளை WrestleMania forty two வந்து ஸோ யூஎஸ்ஏக்கு வெளியே, அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஸோ பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஸோ ஏன்னா டபிள்யூ டபிள்யூ இப்போ ரெசல்மேனியாஸ் எல்லாம் ஸோ வெளி கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கிறது என்னென்னா, ஸோ ஆஸ்திரேலியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு WrestleMania போக போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அந்த ஆஸ்திரேலியாவில் அந்த பே அந்த அங்கே வந்து ஸோ ஃபார்ட்டி டூ பார்த்தீங்கன்னா நடத்த WrestleMania forty டூவாக நடத்துகிறாங்களா ஸோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ அப்படி இல்லைன்னா கனடா, ஸோ இந்த மாதிரி சில இடங்கள் பார்த்தீங்கன்னா நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி இதில் நல்ல அதிக வாய்ப்பு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ கனடாவில் பார்த்தீங்கன்னா WrestleMania forty two நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ரூமர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ என்னத்தை சொல்ல தெரியல.
இப்படி மட்டும் WRESTLEMANIA forty two வந்து வெளிநாடுகளில், அதாவது அமெரிக்காவில் நடக்காமல் ஸோ வெளிநாடுகளில் நடந்துச்சுன்னா ஸோ இது ஒரு சாதனையை படைக்கும். ஸோ குறிப்பாக ரெசல்மேனியாவில் நாற்பத்தோரு WRESTLEMANIA பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக இந்த ரெசல்மேனியாங்கிறது டபிள்யூடபிள்யூட ஒரு ஆனுவல் பேப்பரி, ஒரு பாரம்பரிய பேப்பரியாக பார்க்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட பாரம்பரியத்தை வந்து அவங்க நாற்பத்தி ஒரு வருஷமாக அவங்களோட சொந்த கண்ட்ரியில் தான் பார்த்தீங்கன்னா நடத்தியிருந்தாங்க. ஸோ இதை வந்து WRESTLEMANIA forty two வெளிநாடுகளில் மேபி நடத்துனாங்க அப்படின்னா ஸோ முதல் முதலாக ஸோ ரெசல்மேனியாவை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பேப்பரியாக பார்த்தீங்கன்னா பார்த்த ஃபஸ்ட்டு இதாக பார்த்தீங்கன்னா ஒரு அமையும், ஒரு ரெக்கார்டு படைக்கும். ஸோ அடுத்ததாக இன்னொரு ரூமர் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா, ஸோ மீண்டும் அதாவது WRESTLEMANIA forty டூவை மீண்டும் WRESTLEMANIA forty one நடந்த ஸோ அலி அதாவது லாஸ் வேகஸ்லேயே பார்த்தீங்கன்னா நடத்தலாம் அப்படிங்கிற பெரிய பிளான் பண்ணுறாங்களாம். ஸோ இந்த வருஷம் WRESTLEMANIA forty one தான் பார்த்தீங்கன்னா லாஸ் வேகஸில் நடத்தியிருந்தாங்க. ஸோ குறிப்பாக நிறைய ஃபேன்ஸுகளுக்கு அங்கே நடத்துனது பிடிக்கல. காரணம் என்னென்னா ரெசல்மேனியாவில் குறிப்பாக வந்து ஃபேன்ஸ் எல்லாரும் வேறு லெவலில் என்கேஜ்மெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ வேறு லெவலில் சேன் பண்ணுவாங்க. பட் இங்கே ஷோ வைஸாகவும் பெருசாக இல்லை. ஸோ அங்கே இருக்கிற ஃபேன்ஸும் டெட் ஆடியன்ஸ் மாதிரி இருந்தாங்க. ஸோ இதனாலே வந்து இந்த WRESTLEMANIA forty one loss வேகஸில் நடந்தது நிறைய ஃபேன்ஸுகளுக்கு பிடிக்கல. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த ரூமரை இப்படி கிளம்பியிருக்கு, WRESTLEMANIA forty one மீண்டும் லாஸ் வேகஸில் தான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்படி நடந்தனா எப்படி இருக்கும்? ஸோ ஷோ வைஸாக எப்படி இருக்கும்? ஸோ WRESTLEMANIA forty ஒன்னை பார்த்த ஃபீலிங்காக கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னா நீங்களே கமெண்ட் எழுதி விடுங்க. ஸோ இப்போ இப்படியும் ஒரு ரூமர் கிளம்பி இருக்குது. சரி ப்ரோ, இவ்வளோ நாள் வந்து நியூ ஆர்லன்ஸில் தான் WRESTLEMANIA forty two நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ திடீர்னு அங்கெல்லாம் நடக்காது அப்படிங்கிற மாதிரி ட்ரிபிள் ஹெச் கேன்சல் பண்ணிட்டாங்களே. ஸோ இப்போ அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகள் பயங்கர கோவத்தில் இருப்பாங்க. ஸோ இப்போ அதை டபிள்யூ டபிள்யூ எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும். ஸோ அதை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சமாளிச்சிட்டாரு. ஸோ இப்போ அவர் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ நியூ ஆர்லன்ஸில் பார்த்தீங்கன்னா WRESTLEMANIA நடக்காமல் போனதுக்கு வந்து ஸோ அவருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரி கேட்டுட்டு ஸோ இப்போ அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளை இன்னும் கொஞ்சம் அது கொஞ்சம் ஜாலிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான மணி the bank பெரிய வந்து ஸோ நியூ ஆர்லன்ஸில் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. ஸோ அதாவது சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிப்பாங்க. பட் ட்ரிபிள் ஹெச் அங்கே இருக்கிற ஃபேன்ஸுகளுக்கு பெரிய மீனை கொடுத்துட்டு மீண்டும் அந்த பெரிய மீனை தூக்கிட்டு ஒரு சின்ன மீனை தூக்கி போட்டிருக்காரு. ஸோ இதை நான் என்னத்தை சொல்லன்னு தெரில. ஸோ இப்போ அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த மனுஷன் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ லிட்டரலாக அங்கே இருக்கிற ஃபேன்ஸ் ரொம்ப பாவம். ஸோ இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் தட்டி விடுங்க. Thank you.